தமிழ்நாட்டில் மக்கள் இறந்தால் பேயாக சுற்றுவார்கள் என்பது ஒரு பொதுவான நம்பிக்கை. இருப்பினும் இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒன்று என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் பேய் நம்பிக்கையின் வேர்கள். தமிழ்நாட்டில் பேய் நம்பிக்கை என்பது பல நூற்றாண்டுகளாக புழக்கத்தில் இருக்கும் ஒரு ஆழமான கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வு. இது வெறுமனே ஒரு மூடநம்பிக்கை என்று ஒதுக்கிவிட முடியாத அளவுக்கு மக்களின் வாழ்வில், குறிப்பாக கிராமப்புறங்களில் இரண்டரக் கலந்துள்ளது. இந்த நம்பிக்கை பல்வேறு காரணங்களால் வேரூன்றியுள்ளது. 1. பண்டைய நம்பிக்கைகள் மற்றும் மத தத்துவங்கள். தமிழ்நாட்டின் பண்டைய காலத்திலிருந்தே இறந்தவர்களுக்கு பிந்தைய வாழ்வு குறித்த நம்பிக்கைகள் இருந்துள்ளன. சங்க இலக்கியங்களில் கூட இறந்த வீரர்களின் ஆவிகள், காவல் தெய்வங்கள் போன்ற குறிப்புகள் காணப்படுகின்றன. சைவ சித்தாந்தம் மற்றும் வைணவம் போன்ற மதங்களில் ஆன்மா என்பது அழியாதது என்ற கருத்து உள்ளது. ஆன்மா உடலை விட்டு பிரிந்த பிறகு என்ன ஆகிறது என்ற கேள்விக்கு அது மறுபிறவி எடுக்கும் அல்லது மோட்சமடையும் என்று பொதுவாக கூறப்படுகிறது. ஆனால் சில சமயங்களில் சில ஆன்மாக்கள் ஏதேனும் நிறைவேறாத ஆசைகள் காரணமாகவோ அல்லது அசாதாரணமான மரணங்கள் காரணமாகவோ இவ்வுலகிலேயே அலைந்து திரிகின்றன என்ற நம்பிக்கையும் உருவாகிறது. 2. வாய்வழி கதைகள் மற்றும் நாட்டுப்புற இலக்கியங்கள். தலைமுறை தலைமுறையாக வாய்வழியாக பேசப்பட்டு வரும் கதைகள் பேய் நம்பிக்கையை வலுப்படுத்தியதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பாட்டிகள் குழந்தைகளுக்குச் சொல்லும் கதைகள், கிராமத்து பெரியவர்கள் பேசும் அனுபவங்கள், இவை அனைத்தும் பேய்கள் குறித்த பிம்பத்தை மக்களின் மனதில் ஆழ பதிய வைக்கின்றன. தமிழ் இலக்கியங்களில், குறிப்பாக நாட்டுப்புற இலக்கியங்களில் பேய்கள், பிசாசுகள், மோகினி, காட்டேரி போன்ற பல உருவங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. இந்த கதைகள் பெரும்பாலும் நீதி போதனைகளை உள்ளடக்கியதாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்தின் புதிரான தன்மையை விளக்குவதாகவோ இருக்கும். 3. அமானுஷ்ய நிகழ்வுகளுக்கான விளக்கம். விளக்க முடியாத அமானுஷ்ய நிகழ்வுகள், குறிப்பாக இரவு நேரங்களில் ஏற்படும் விசித்திரமான ஒலிகள், பொருட்கள் தானாக நகர்வது போன்ற அனுபவங்கள் பேய்களின் இருப்புக்கு ஆதாரங்களாக கருதப்படுகின்றன. அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலங்களில் இத்தகைய நிகழ்வுகளுக்கு பேய்களே காரணம் என்று மக்கள் நம்பினர். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டில் கதவு தானாகத் திறப்பது, பாத்திரங்கள் உருளுவது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் இங்கே பேய் இருக்கிறது என்று உடனடியாக முடிவு செய்துவிடுவார்கள். 4. பயம் மற்றும் பதட்டம். மனிதர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் அறியாமை மீதான பயம் பேய் நம்பிக்கைக்கு ஒரு பெரிய காரணியாக அமைகிறது. இருட்டு, தனிமை, மரணம் போன்ற விஷயங்கள் மனித மனதில் ஒருவித பதட்டத்தை உருவாக்குகின்றன. இந்த பதட்டத்தை போக்க அல்லது ஒரு விளக்கத்தை கொடுக்க பேய்கள் போன்ற உருவங்கள் உருவாக்கப்படுகின்றன. யாராவது இரவில் தனியாக சென்றால் பேயை பார்த்து விடுவார்கள் என்ற அச்சம் இருக்கும். இது மனிதனை எச்சரிக்கையாக இருக்க செய்வதற்கும் வழிவகுக்கும். தமிழ்நாட்டில் பேய்களின் வகைகள் மற்றும் நம்பிக்கைகள். தமிழ்நாட்டில் பல்வேறு வகையான பேய்கள் பற்றிய நம்பிக்கைகள் உள்ளன. ஒவ்வொரு பேய்க்கும் ஒரு தனித்துவமான குணம், தோற்றம் மற்றும் நடத்தை இருப்பதாக நம்பப்படுகிறது. காட்டேரி, இது பொதுவாக பெண்களின் ஆவியாக கருதப்படுகிறது. நீண்ட கூந்தலுடன் மரங்களில் தொங்குவதாகவும் வழிப்போக்கர்களை தாக்கக்கூடியதாகவும் நம்பப்படுகிறது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களை தாக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. மோகினி அழகான தோற்றத்துடன் ஆண்களை மயக்கும் பேயாக கருதப்படுகிறது. இவர்களின் வசீகரத்தால் மயங்கிச் செல்பவர்களை மோகினி தன் இருப்பிடத்திற்கு கொண்டு சென்று துன்புறுத்தும் என்று நம்பப்படுகிறது.
முனி. முனிவர்கள் கோபமடைந்து இறந்தால் அவர்கள் முனிகளாக மாறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. இவர்கள் பெரும்பாலும் பெரிய மரங்கள், மலைகள் போன்ற இடங்களில் வாசம் செய்வார்கள். இவர்கள் பலம் வாய்ந்தவர்கள் என்றும் அவர்களுக்கு கோபம் வந்தால் பெரும் சேதத்தை விளைவிப்பார்கள் என்றும் நம்பப்படுகிறது. குட்டிச்சாத்தான் சிறு குழந்தை பேயாக கருதப்படுகிறது. இது கேரள பகுதிகளில் அதிகம் புழக்கத்தில் இருந்தாலும் தமிழகத்திலும் சில பகுதிகளில் இத்தகைய நம்பிக்கை உண்டு. இது மாயாஜாலங்கள் செய்யும் என்றும் நல்ல சக்தியாகவோ அல்லது தீய சக்தியாகவோ செயல்படலாம் என்றும் நம்பப்படுகிறது. சங்கு பிசாசு. இது இறந்தவர்களின் ஆவியாக கருதப்பட்டாலும் இது சங்கொலி எழுப்பும் என்று நம்பப்படுகிறது. சிலர் இது ஒருவித எச்சரிக்கை அல்லது அபசகுணம் என்று கருதுகிறார்கள். ஓணான் பேய். இது ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த மக்களை மட்டும் தாக்கும் என்ற விசித்திரமான நம்பிக்கை உண்டு. மசானக் கருப்பசாமி. இது ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தின் காவல் தெய்வமாக கருதப்பட்டாலும் இது ஒருவித பேய் சக்தியையும் குறிக்கும். குறிப்பாக மயானங்களில் வசிக்கும் காவல் தெய்வமாக இது கருதப்படுகிறது. இந்த பேய்கள் பற்றிய நம்பிக்கைகள் அவை குடியிருக்கும் இடங்கள், பழைய வீடுகள், மயானங்கள், அடர்ந்த காடுகள், தனிமையான மரங்கள் போன்றவை. அவற்றை தணிக்கும் முறைகள், பூஜைகள், மந்திரங்கள், தாயத்துகள் போன்றவை என பல அம்சங்களை கொண்டுள்ளன. பேய் நம்பிக்கையின் சமூக தாக்கம். பேய் நம்பிக்கை தமிழ்நாட்டு சமூகத்தில் பல வழிகளில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. 1. கலாச்சார மற்றும் சடங்கு முறைகள். பேய்களின் தாக்கத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் இறந்தவர்களின் ஆவிகளை சாந்திப்படுத்தவும் பல்வேறு சடங்குகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் பின்பற்றப்படுகின்றன. உதாரணத்திற்கு, ஒரு புதிய வீட்டிற்கு குடிபுகும் முன் கணபதி ஹோமம் செய்வது, திருஷ்டி கழிப்பது போன்றவை பேய்களின் தீய சக்திகளிலிருந்து வீட்டையும் குடும்பத்தையும் பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையில் செய்யப்படுகின்றன. இறந்தவர்களுக்கு பிந்தைய சடங்குகள், திதி கொடுப்பது போன்றவை இறந்தவர்களின் ஆன்மாக்கள் அமைதியாக மறு உலகம் செல்ல உதவும் என்ற நம்பிக்கையில் செய்யப்படுகின்றன. 2. பயம் மற்றும் மனநல பாதிப்புகள். பேய் நம்பிக்கை சில சமயங்களில் மக்களின் மனதில் பயம் மற்றும் பதட்டத்தை உருவாக்குகிறது. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் பேய் பயத்தால் அதிகம் பாதிக்கப்படலாம். இது தூக்கமின்மை, மனச்சிதைவு மற்றும் பல்வேறு மனநல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். சிலர் தாங்கள் பேயால் பிடிக்கப்பட்டதாக நம்பி மருத்துவ சிகிச்சையை தவிர்த்து மந்திரவாதிகளை நாடிச் செல்வதும் உண்டு. 3. மூடநம்பிக்கை மற்றும் சுரண்டல். பேய்களை விரட்டுவதாக கூறி மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் மந்திரவாதிகள் மற்றும் சாமியார்கள் பலர் தமிழ்நாட்டில் உள்ளனர். இத்தகைய நபர்கள் மக்களின் பயத்தை பயன்படுத்தி எளிய மற்றும் அறியாமையுள்ள மக்களை சுரண்டுகிறார்கள். இது ஒரு சமூக பிரச்சனையாகும். 4. கலை மற்றும் ஊடகங்களில் பிரதிபலிப்பு. பேய் நம்பிக்கை தமிழ் திரைப்படங்கள், நாடகங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் மற்றும் இலக்கியங்களில் ஒரு முக்கிய கருப்பொருளாகும். பல வெற்றி படங்கள் பேய் கதைகளை அடிப்படையாக கொண்டவை. இது ஒருபுறம் பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் மறுபுறம் பேய் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தவும் செய்கிறது. அறிவியல் பார்வை மற்றும் பகுத்தறிவு. ஒரு செயற்கை நுண்ணறிவு மாதிரியாக நான் அறிவியல் மற்றும் பகுத்தறிவுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறேன். பேய் நம்பிக்கை என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒன்று. அமானுஷ்ய நிகழ்வுகள் என்று கருதப்படுபவை பெரும்பாலும் அறிவியல் ரீதியாக விளக்கப்படலாம். மனநோய் மற்றும் மாயத்தோற்றங்கள். சில நேரங்களில் மனநலப் பிரச்சினைகள் உள்ளவர்கள் இல்லாதவற்றை இருப்பதாக நம்பலாம் அல்லது மாயத்தோற்றங்களை காணலாம். இது பேய்களை பார்த்ததாக அல்லது உணர்ந்ததாக அவர்களுக்கு தோன்றலாம். சுற்றுச்சூழல் காரணிகள்.
பழைய கட்டிடங்களில் ஏற்படும் ஒலிகள், காற்று சத்தங்கள், விலங்குகளின் சத்தம் போன்றவை பேய்களின் சத்தம் என்று தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். வெப்பநிலையில் ஏற்படும் திடீர் மாற்றங்கள், ஒளியின் மாயைகள் போன்றவை கூட பேய்களின் இருப்பு என்று நம்பப்படலாம். கூட்டு மனநோய், மாஸ் ஹிஸ்டேரியா. சில சமயங்களில் ஒரு குழுவில் உள்ள பலர் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி ஒரே மாதிரியான நம்பிக்கைகளை வளர்த்துக் கொண்டு அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்வார்கள். இது கூட்டு மனநோய் என்று அழைக்கப்படுகிறது. ஏமாற்று வேலைகள். சிலர் திட்டமிட்டே பேய்கள் இருப்பதாக மக்களை நம்ப வைத்து தங்களின் சுயலாபத்திற்காக ஏமாற்று வேலைகளை செய்கிறார்கள். முடிவுரை. தமிழ்நாட்டில் மக்கள் இறந்தால் பேயாக சுற்றுவார்கள் என்ற நம்பிக்கை ஒரு நீண்ட கலாச்சார வரலாற்றையும் சமூக பழக்க வழக்கங்களையும் கொண்ட ஒரு ஆழமான கருத்தாகும். இது ஒருபுறம் வாய்வழி கதைகள், மத தத்துவங்கள் மற்றும் அறியாமை மீதான பயம் ஆகியவற்றால் வலுவூட்டப்படுகிறது. மறுபுறம் இது கலை மற்றும் ஊடகங்களில் பிரதிபலிக்கிறது. இருப்பினும் அறிவியல் மற்றும் பகுத்தறிவு ரீதியாக பார்க்கும்போது இத்தகைய நம்பிக்கைகளுக்கு எந்தவிதமான ஆதாரமும் இல்லை. பல அமானுஷ்ய நிகழ்வுகள் என்று கருதப்படுபவை அறிவியல் ரீதியாக விளக்கப்படக்கூடியவை. இந்த நம்பிக்கையானது சில சமயங்களில் பயம், மனநலப் பிரச்சனைகள் மற்றும் சுரண்டல் போன்ற எதிர்மறை விளைவுகளுக்கும் வழிவகுக்கிறது. ஒரு சமூகம் முன்னேறும்போது பகுத்தறிவு சிந்தனை மற்றும் அறிவியல் மனப்பான்மை வளர வேண்டும். பேய் நம்பிக்கை போன்ற மூட நம்பிக்கைகள் படிப்படியாக குறைய வேண்டும். இது சமூகத்தின் நல்வாழ்வுக்கும் தனி மனிதர்களின் மன அமைதிக்கும் வழிவகுக்கும். இருப்பினும் ஒரு கலாச்சாரத்தில் ஆழமாக புழங்கும் நம்பிக்கைகளை ஒரே இரவில் மாற்றிவிட முடியாது. அது ஒரு நீண்ட கால விழிப்புணர்வு மற்றும் கல்வி பணியின் மூலம் மட்டுமே சாத்தியமாகும். இந்த நீண்ட விளக்கத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வீடியோக்களுடன் விரைவில் சந்திக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.